இல்ல. நீ ரொம்ப நல்லவனா இருந்தா நல்லவனா இரு, நல்லா இரு, அது போதும். ஆனா நான் உன்கிட்ட வரவே இல்லை, நீ அதான் என்கிட்ட வர. நான் உன்கிட்ட என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுட்டு நீங்க செட் ஆஃப் ஒரு இதுல ஒரு நீங்களே ஒரு சர்க்கிள் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா வாழுங்க. பட் you Khan, நீங்க வந்து இன்னொரு பர்சன் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அப்படின்னா உனக்குன்னு ஒரு தனி நாடு இருந்திருக்கணும். இது தனிப்பட்ட நாடு கிடையாது, புரியுதா? இது இந்தியா. இந்தியால வந்து பல மதத்தவங்க இருப்பாங்க, பல விதமான மனுஷங்க இருப்பாங்க, எல்லாருமே ஒன்னா தான் வாழணும். நான் வச்சிருக்க ரூல்ஸ் படி தான் அவ வாழ்ந்தாகணும், இல்லைன்னா அவளை கொல்லுவேன், இது பண்ணுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
வணக்கம் தோழமா, தான் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு இஸ்லாமிய தங்கச்சி ரீல்ஸ் போட்டு பாட்டு போட்டிருக்கோம். இன்ஸ்டாகிராம்லையோ யூடியூப்லையோ ஃபேஸ்புக்லாம் ரொம்ப வைரல். அது நிறையா நியூஸ் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் இங்கே அதை இங்கே பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி, நீ அவ்வளோ உன் மதத்தை மதிக்கிற அப்படிங்கிறீல்ல, உன்னோட மதத்தை மதிக்கிற, மதத்தில் இப்படிலாம் இல்லைங்கிறீல்ல, நீ அவ்வளோ மதத்தை மதிக்கிறவன் எதுக்கு ஃபேஸ்புக்கில் யூடியூப்லலாம் வந்து அடுத்த பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்க்குற? அடுத்த பொம்பளை பிள்ளை பார்க்கும்போது அதுவும் இது வந்து உன் தங்கச்சி மாதிரி, அப்போ அடுத்த பொம்பளை பிள்ளை உன் தங்கச்சி மாதிரி தெரியலையா? அந்த கேட்டவன் சோஃபார் சோத்துக்கு மதம் மாதிரியே, சோஃபார் சோத்துக்கு மதம் மாதிரியே இஸ்லாமிய சோத்துக்கு மதம் மாதிரியே இந்த பிள்ளைய போய் வீட்டில் போய் கேட்க போன இஸ்லாமிய சோஃபார் சோத்துக்கு மதம் மாதிரி அவனுக்கு நான் கேட்குறேன். மதத்தை சோத்துக்கு மதம் மாத்தின உனக்கு நீ போய் கேட்குறியல்ல, நீ இப்படி கேட்கும் போது கமருதீன் கமருதீன் ஒருத்தன் பிக் பாஸ்ல இருந்தானடா, கமருதீன் கமருதீன் நான் வந்து யாருக்குன்னா அந்த பிள்ளைய போய் கேட்ட இஸ்லாமியனுக்கு தான். ஏன்னா சரியா, நானும் ஒரு இஸ்லாமிய நாட்டில் தான் இருக்கிறேன். என்னோட உண்மையான இஸ்லாமியர்கள் யாரு, சோத்துக்கு மதம் மாறிய இஸ்லாமியர்கள் யாரு, உண்மையான இஸ்லாமியர்கள் இவங்களை எப்படி மதிக்கிறாங்க, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். சரியா, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். சரியா, இவன் உண்மையான இஸ்லாமியர்கள் என் நண்பர்கள் இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் இல்லை, நம்ம இந்திய நாட்டில் சோத்துக்கு மதம் மாறிய ஒரு சில பேரை எப்படி மதிக்கிறானுங்க அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க என்னன்னா, இவங்க உன் வீட்டில் உன் குழந்தையோ உன் பொண்டாட்டியோ உன் புள்ளையோ போய் கேளுங்கடா, பெண்ணடிமைத்தனம் பெண்ணடிமைத்தனம் சொல்றீங்களடா நீங்கள் எல்லாருமே, எந்த மதத்தில் பெண்ணடிமைத்தனம் இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கங்கடா முதல்ல. அடுத்தது கமருதீன் கமருதீன் பிக் பாஸ்ல இருந்திருப்பான். நீ இப்படி பேசுறியல்ல, உன்னோட மதத்துக்காரன் தானே இங்கே இருக்கான், உன்னோட மதத்துக்காரன் தானே இருக்கான், ஏன் இந்த புள்ளைய நீ நோண்டியை போட்டுக்கிட்டு அவனை போய் நான் நோண்ட முடியல உங்களால்? நீ அவனே போய் பேசிட்டு நீ எப்படா போகலாம், அதுக்குள்ளே போகலாம், அந்த மோனே இந்த மோனே உன் அப்பனை வெட்டுவோம் ஆத்தலை வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி போய் நான் அவனை கேட்டிருக்கேன். இந்த பிள்ளைய கேட்குறவனுக்கு கேட்குறீங்களா? அது இந்த மதத்துங்க தானே போகிற, உன் மதங்கிற மதத்துக்கு ஆம்பளை போய் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ அது வந்து உன் மதத்தில் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் ஏற்றுக்கலாம். அந்த பொம்பளை பிள்ளை பண்ணால் உன் மதத்தில் ஏற்றுக்க மாட்டேது. நீ உண்மையான மதத்துக்காரனடா? நான் கேட்குறேன், நீங்கள் உண்மையான மதத்துக்காரனடா? நான் கேட்குறேன்டா உங்களுக்கு, இந்த மதத்து இந்த புள்ளைய டார்கெட் பண்ணி பேசின இஸ்லாமியன்னு சொல்கிறேன். நீ இஸ்லாமியன்னு சொல்ல மாட்டேன், சோத்துக்கு மதம் மாறியவன் நீ, சோத்துக்கு மதம் மாறியவன். சரியா, சோத்துக்கு மதம் மாறிய இந்த இஸ்லாமிய நீ கேட்க வேண்டிய இந்த புள்ளைய இவ்வளோ வைரல் பண்ணி பேசுனிய, இப்போ வெட்ட போகிறேன் குத்த போகிறேன் ஆச்சா பூச்சான்ட்டு நீ கமருதீன் வீட்டில் போய் கேட்கணும்டா. நான் இன்னொன்று கேட்குறேன்டா, கமருதீன் இருக்கிற இடத்துல ஒரு இந்து பையன் இருந்திருக்கான். சரியா, இந்து மதத்தை சாமி வழிபடுறவன் ராமனோ லக்ஷ்மணோ அப்படின்னு ஒருத்தன் இருந்திருக்கான். அந்த இந்த சோஃபார் சரியா, அவனுமே மதம் மாறினவன் தான். ஸோ அந்த இடத்துல ஒருத்தன் இருந்திருக்கான். அந்த அந்த பெண்ணு இடத்துல அந்த பார்வதினு ஒரு பெண்ணு இருக்குது. சரியா, அவ வந்து அந்த புள்ள வந்து ஒரு பெரியாரிசம் பெரியார் அந்த தீக்கா கொள்கைகள் எடுத்த பெண்ணு வச்சுங்களா, இருக்கட்டும் அதை விட்டுரு. ஸோ அந்த இடத்துல ஒரு என்ன சொல்கிறேன், அந்த இடத்துல ஒரு அந்த பெண்ணுக்கு பதிலாக ஒரு இஸ்லாமிய பெண் இருந்தால் இப்படி விட்டு இருந்திருப்பீங்களா நீங்கள்? பார்க்க யாருக்குடா சகிப்புத்தன்மை இல்லை? சோத்துக்கு மதம் மாதிரி உனக்கு வந்து அந்த புள்ளைய எவ்வளோ போயிட்டு போயிட்டு பேசும்போது கமருதீன் மாதிரியும் உள்ள நபர்கள் நீ பேசியிருக்கணும். கமருதீனை வந்து வீட்டில் போய் மிரட்டியிருக்கணும். கமருதீனை போயிட்டு அவன் அம்மாட்ட திட்டிருக்கணும். அவன் மயன் இப்படி பண்ணுறான், என் மதத்தை வாங்குறான், அப்படி பண்ணுறான், அதை ஒருத்தன் கேட்கணும். வக்கு இல்லை, வழி இல்லை. யாரை பெற்ற புள்ள, அந்த புள்ள அவன் அம்மா அப்பா கேட்கறதுக்கு உரிமை இருக்குடா. அவன் அம்மா அப்பாவுக்கு கூட கேட்கறதுக்கு இதுக்கு உரிமை இல்லை. அந்த பிள்ளைக்கு அது ஒரு 18 வயசு தாண்டின புள்ள, அது போய் மிரட்டி அந்த புள்ளைய நான் வெட்ட போகிறேன், குத்த போகிறேன் நீ கேட்குற ஆளுக்கு வந்து இதுக்கும் கேட்டிருக்கணும்டா. நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கணும்டா. நீங்களாம் உண்மையான உண்மையான இது யாருன்னா அந்த புள்ளையை டார்கெட் பண்ணி பேசுகிற நபர்கள். அந்த புள்ளைய பேர்கள். அப்புறம் அந்த திராவிட கட்சின்னு ஒரு குரூப் தெரிவானுங்க, பெண்ணடிமைத்தனம் பண்ணுங்க. பெண்ணடிமைத்தனம் எங்கடா இருக்குது? இந்து மதத்தில் எடா இருக்குது பெண்ணடிமைத்தனம்? உங்களுக்கு கேட்குறேன், நான் கேட்குறேன், இந்து மதத்தில் பெண்ணடிமைத்தனம் இருக்குது. நான் கேட்குற இன்னொரு விஷயம், இந்த சோஃபார் இஸ்லாமியஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படி நேர்மை நியாயம் தர்மம் சொல்கிறோம்ல, நீங்கள் உண்மையான இஸ்லாமியர்கள் இருந்தால் ஃபோன் கூட பார்க்கக்கூடாதா? அடுத்தவன் போடுற அடுத்தவன் பொம்பளை புள்ள போடுற ரீல்ஸை போய் பார்க்கக்கூடாதா? இப்போ இதை பார்க்கும்போது உன் மதத்தில் உள்ள என் மதங்கிற இப்போ என் தங்கச்சிங்கிற இப்போ அடுத்த புள்ள நீ அந்த மாதிரி பார்த்து அப்போ உன்னோட ஈனப்புத்தி எங்கே இருக்குன்னு பார்த்துக்க, யாருக்கு ஈனப்புத்தி இருக்குன்னு பாரு. இப்போ நீ அந்த புள்ளைய போய் பேசும்போது அது வந்து என் மதத்தில் இருக்குன்னு மற்ற புள்ளைய பார்க்கும்போது மற்ற புள்ளைய போய் பார்க்குறீங்களா, கமெண்ட்ஸ் போடலாம் போடுறீங்களா, மற்ற பிள்ளையெல்லாம் போய் கமெண்ட்ஸ்லாம் போய் பார்த்துட்டு வரீங்களா, பேசுறீல்ல, பார்க்குறீல்ல, லவ் ஆர்ட் போடுறீல்ல. இப்போ இதை நீ இதை கேட்கும் போது இப்போ அந்த புள்ளையெல்லாம் என்னன்னா, ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு, இது இந்தியா மக்களே, tamilnadu, சரியா? இந்த மாதிரிலாம் கொஞ்சம் உங்கள் புத்தியை உன் வீட்டில் உன் பொண்டாட்டி புள்ள கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. உன் மயன், உன் மகன், உன் மயன் எல்லாமே கரெக்டாக உன் மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்களா? நம்ம மதத்துக்கு நம்ம இந்தியாக்காரன், இந்தியன் இஸ்லாமியர்களை, இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், என்னோட மிகவும் நெருங்கிய நண்பர்கள் இங்கே உள்ள பேரு நீங்கள். எனக்கு இந்தியர்களோட நான் 28 வருஷமாக ஒரு இஸ்லாமிய நாட்டில் இருக்கிறேன். எனக்கு இஸ்லாமிய மதம்னா என்ன, இஸ்லாமியோட கொள்கைன்னா என்ன, இவங்களோட படித்த குடும்பங்கள் என்ன, இங்கே இருக்க நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க, என்னென்ன பண்ணுவாங்க, எனக்கு நல்லா ஃபுல்லாகவே தெரியும். உனக்கு தெரிஞ்சதோட எனக்கு நல்லாவே தெரியும்டா, உங்களுக்கு தெரிஞ்சதோட. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.